வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சேஞ்சஸ் வந்து இந்திய அணியில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அன்னைக்கு வந்து திரும்புவார் அப்படின்னு எதிர்பார்த்த kl rahul பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து திரும்ப மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியில் மட்டும் அண்ணன் kl rahul, அதுக்கப்புறம் தொடை பகுதியில் காயம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது மற்றும் மூணாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடலை. அதுக்கப்புறம் நாலாவது டெஸ்ட் போட்டியில் வந்து களமிறங்குவார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அங்கே அப்பயுமே கூட வந்து அவரால் வந்து ஆட முடியல. நடுவில் மட்டும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னா முழு உடல் தகுதியோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வலைப்பயிற்சியிலலாம் வந்து ஈடுபட்டார். இருந்த போதிலுமே வந்து காயம் முழுசாக குணம் அடையலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆட விடலை. இப்போ வந்து அஞ்சாவது டெஸ்ட் போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா kl rahul வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அவருக்கு பதிலாக திரும்பவும் பார்த்தீங்கன்னா யங் பிளேயரை தான் வந்து rohit sharma ஆட வைக்க போகிறாரு. அதே மாதிரி ரஜாட் படிடாருக்கு தேவையான வாய்ப்புகளை வந்து rohit sharma கொடுத்த போதிலுமே கூட அவர் வந்து எதையுமே வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கல. மற்ற யங்ஸ்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ண அளவுக்கு படிடார் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக வந்து தேவ்தத் படிக்கல் வந்து அணியில் வந்து பிளேயிங் லெவலில் இடம் பிடிப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் BUMRAH வந்து நாலாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடலை. அவர் வந்து அவருக்கு வந்து ரெஸ்ட் வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்தியா வந்து தொடரை வந்து கைப்பற்றிட்டாங்க. அந்த காரணத்தினால கடைசி மற்றும் லாஸ்ட் டெஸ்ட் போட்டியிலையும் BUMRAH வந்து ஆடாமல் அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அநேகமாக பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வந்து ரெண்டுலேருந்து மூணு மாற்றம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.